ஸ்ரீ பகவத் அய்யாவின் எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது என்ற புத்தகத்திலிருந்து இரண்டாவது சாப்டர் நமது மனம். வாங்க கேட்கலாம். ஞானம் என்றால் என்னவென்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு முன்பாக நமது மனதின் அமைப்பை புரிந்து கொள்வது உதவியாக இருக்கும். நம்முடைய மனதை நாம் நமது வசதிக்கு ஏற்ப பின்வருமாறு பிரித்து கொள்வோமாக. நம்பர் ஒன், உணர் மனம், அதாவது கான்சியஸ் மைண்ட். நம்பர் டூ, அடிமனம், அதாவது சப்கான்சியஸ் மைண்ட். நம்பர் த்ரீ, ஆழ்மனம், அதாவது டீப்பர் கான்சியஸ் மைண்ட். உணர்மனம் என்பதை உணர்வு என்றும் சொல்லலாம். நம்முடைய தினசரி வாழ்வில் நாம் எதையெல்லாம் அறிகின்றோமோ உணர்கின்றோமோ அவற்றையெல்லாம் உணர்வு அல்லது உணர்மனம் என்று கூறலாம். காலையில் படுக்கையிலிருந்து எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்லும் வரை பல வகை அனுபவங்கள் நமக்கு ஏற்படுகின்றன. அந்த நேரத்தில் நாம் சுறுசுறுப்பாக இயங்குகின்றோம். மகிழ்ச்சியான அனுபவங்கள் ஏற்படுகின்றன. வருத்தம் ஏற்படுத்தும் அனுபவங்கள் ஏற்படுகின்றன. நம் அன்றாட வாழ்வின் போது நமக்கு கோபம் ஏற்படுகின்றது, பயம் ஏற்படுகின்றது, அன்பு ஏற்படுகின்றது, வெறுப்பு ஏற்படுகின்றது, உற்சாகம் ஏற்படுகின்றது. இப்படி எத்தனையோ விதமான உணர்வுகள் நமது அன்றாட வாழ்வில் ஏற்படுகின்றன. உணர்வில்லாமல் நாம் ஒரு கணங்கூட இருப்பதில்லை. தூக்கத்தில் கூட கனவு நிலையில் இத்தகைய உணர்வுகள் தொடர்கின்றன. இவை அனைத்தையும் ஒட்டு மொத்தமாக்கி நமது உணர்வு அல்லது உணர்மனம் என்று குறிப்பிடுகின்றோம். நமது உணர்வு இயங்குவது நமக்கு வெளிப்படையாக தெரியும். ஏனெனில் அறிதல் இல்லாமல் நமது உணர்வு இயங்குவதில்லை. அறிதலுடன் இயங்கும் நமது மனமே நமது உணர்மனம். இப்படி வெளிப்படையாக இயங்கும் நமது மனதின் அடியில் வெளிப்படையாக தெரிந்து கொள்ள முடியாத ஒரு பகுதியும் இயக்கத்தில் உள்ளது. அதுதான் அடிமனம். அடிமனம் என்பது நமது இயல்பு. ஒவ்வொருவருக்கும் ஓர் இயல்பு உண்டு. அது ஒருவருக்கொருவர் மாறுபட்டிருக்கும். சிலர் இயல்பாகவே மிகவும் பொறுமையும் அன்பும் உடையவராக இருப்பர். இன்னும் சிலர் இயல்பாகவே பொறுமை இல்லாதவராகவும் வன்முறை மிகுந்தவராகவும் இருப்பர். இவையெல்லாம் இயல்புகள். நமது இயல்புகள் இடம்பெற்றிருக்கும் இடமே நமது அடிமனம், அதாவது சப்கான்சியஸ் மைண்ட். வெளிப்படையாக நாம் அனுபவிக்கும் அனைத்து உணர்வுகளுக்கும் ஆதாரமாக இருப்பதே நமது அடிமனம். இந்த அடிமனதை நாம் நேரடியாக அறிய முடியாது. அது உணர்வாக மாற்றமடையும் போது மட்டுமே நம்மால் அறிய முடியும். நமது இயல்புக்கேற்ற உணர்வுகள் தாம் நம்மிடமிருந்து வெளிப்பட முடியும். ஆனாலும் நமது இயல்பை நேரடியாக நம்மால் அறிய முடியாது. நமது இயல்புகள் எப்படியெல்லாம் உள்ளன என்பதை நம்மால் நேரடியாக அறிந்திட முடியாது. நம்மிடம் வெளிப்படும் உணர்வுகளை கொண்டே நம்முடைய இயல்புகள் எப்படிப்பட்டவை என்பதனை அனுமானித்து கொள்ள முடியும். எனக்குள் கோபப்படும் இயல்பு உள்ளதா என்பதை என்னால் நேரடியாக அறிந்து கொள்ள முடியாது.
ஆனால் எனக்கு வெளிப்படையாக கோபம் ஏற்படும் போதுதான் எனக்குள் கோபப்படும் இயல்பு இருந்திருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. உணர்மனம் என்பது இயங்கும் மனம், அடிமனம் என்பது இயங்கா மனம், அதாவது தெரியும்படி இயங்காத மனம். ஆனால் இயங்கும் மனதிற்கும் அடித்தளம் இந்த இயங்கா மனமான அடிமனமே. நமது அடிமனதிலிருந்து உருவாவதுதான் நமது உணர்மனம். நமது உணர்மனம் இவ்வாறு நமது அடிமனதிலிருந்து உருவாகி வெளிப்படுவதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் நமது அடிமனது எவ்வாறு உருவாகிறது என்பதை நம்மால் நேரடியாக அறிய முடியாது. அது எவ்வாறு உருவாகி இருக்க முடியும் என்று ஊகித்து தான் தெரிந்து கொள்ள முடியும். நாம் நம்முடைய பெற்றோர்களின் இயல்பு நிலையை ஓரளவு வாரிசாக அடைந்துள்ளோம். நாம் வளர்ந்த வளர்க்கப்பட்ட விதம், நாம் சந்தித்த நிகழ்ச்சிகள், நாம் செய்த செயல்கள் ஆகியவை நமக்கு பலவிதமான அனுபவங்களை கொடுத்திருக்கின்றன. நமது அனுபவங்களின் தாக்கம் யாவும் நமது அடிமனதில் பதிவாகி விடுகின்றன. நம்முடைய மனப்பதிவுகளின் ஒட்டுமொத்த தொகுப்பே நமது இயல்பாக அமைந்துள்ளது. இதுவே நமது இயல்பு, நமது அடிமனம். இது ஒருபோதும் முன்னர் இருந்ததைப் போல் இருக்கவே முடியாது. ஏனெனில் இது சேர்ந்து கொண்டே போகின்றது. நம்முடைய ஒவ்வொரு அனுபவமும் பதிவாகிக் கொண்டே வருகின்றது. நமது இயல்பிலிருந்து உணர்வு வெளிப்படுகிறது. நம்முடைய உணர்வுகளெல்லாம் மனதில் பதிவு செய்யப்பட்டு இயல்புகளாக உருமாற்றம் அடைகின்றன. இப்படி ஒன்றுக்கொன்று ஆதாரமாக இருந்து கொண்டிருந்தாலும் நாம் வெளிப்படையாக அறிந்து கொள்ளக்கூடிய நமது உணர்வுகளை மட்டுமே. ஆதாரமாக இருக்கும் அடிமனதை நம்மால் நேரடியாக அறிந்து கொள்ள முடியாது. நாம் அலுவலகத்திற்கு போய்க் கொண்டிருக்கிறோம். வழியில் எதிரே வரும் நமது நண்பரை சந்திக்கிறோம். அது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. மகிழ்வை ஏற்படுத்தக்கூடிய இயல்பு நமது அடிமனதில் உள்ளது. அது மகிழ்ச்சியாக வெளிப்படுகிறது. அதுபோல் நாம் போகும் வழியில் நமக்கு பிடிக்காத ஒருவரை சந்திக்கிறோம். நமக்கு அருவருப்பு, வெறுப்பு ஏற்படுகிறது. வெறுப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய இயல்பு நமது அடிமனதில் இருந்திருக்கின்றது. அதன் வெளிப்பாடாக நமக்கு வெறுப்புணர்வு ஏற்படுகிறது. இங்கு நமக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி உணர்வும் வெறுப்பு உணர்வும் நமது உணர்மனம் ஆகும். இவை இரண்டுமே நமது அடிமனதின் வெளிப்பாடு ஆகும். இப்படி நாம் இயங்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நமது அடிமனம் செயல்படுகிறது. ஆயினும் நமது அடிமனதின் இயல்புக்கேற்ற உணர்வுகளே வெளிப்படுகின்றன. நமக்கு பிடிக்காத ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது என்று வைத்துக்கொள்வோம். அதாவது நாம் தெருவில் செல்லும்போது அங்குள்ள ஒருவர் வருவோர் போவோரையெல்லாம் கண்டபடி திட்டிக் கொண்டிருக்கிறார். நாம் பயந்த சுபாவம் உள்ளவராக இருந்தால் நமது இயல்பு பயத்தை வெளிப்படுத்துகிறது. நாம் பயத்துடன் அங்கிருந்து போய்விடுவோம். நாம் பயந்த சுபாவம் இல்லாதவராக இருந்தால் நமது இயல்பு ஏசி கொண்டிருப்பவர் மீது கோபத்தை ஏற்படுத்துகின்றது. நமது இயல்புக்கு ஏற்றபடி நமது உணர்வுகள் வெளிப்படுகின்றன. இவ்வாறு நமது உணர்வுகளுக்கு காரணமாக அமைந்துள்ளதுதான் நமது அடிமனம், அதாவது சப்கான்சியஸ் மைண்ட். அடுத்து நாம் பார்க்கவிருப்பது ஆழ்மனம். ஆழ்மனம் என்றால் என்ன? ஆழ்மனம் என்பது இயற்கையின் ரகசியங்களெல்லாம் புதைந்து கிடக்கும் ஓர் ஆழமான பகுதி. நமது மனதின் ஆழ்நிலையில் இது இடம் பெற்றுள்ளது. அடிமனதை எப்படி நம்மால் நேரடியாக அறிந்திட முடியாதோ அதுபோலவே இந்த ஆழ்மனதையும் நம்மால் நேரடியாக அறிந்திட முடியாது. அடிமனதைப் போலவே இந்த ஆழ்மனதும் எப்போது உணர்வுகளை வெளிப்படுத்தி உணர்மனமாக செயல்படுகிறதோ அதன் மூலமாகவே இந்த ஆழ்மனதை தெரிந்து கொள்ள முடியும். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் ஏதாவது ஒரு சம்பவத்தில் நாம் பங்கு கொள்ளும்போது நமது அடிமனதின் இயல்புக்கேற்ற உணர்வுகள் நமக்கு ஏற்படுகின்றன என்பதை பார்த்தோம். நமது அடிமனம் செயல்படுவது போன்று இந்த ஆழ்மனம் எந்த சாதாரணமான சம்பவங்களின் போதும் செயல்படுவதில்லை. மாறாக நமது உணர்வாலும் அடிமனதாலும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை இந்த ஆழ்மனது தனது அதீதமான ஆற்றலை வெளிப்படுத்தி தீர்த்து வைக்கிறது. உதாரணமாக, ஆபத்து காலத்தில் நமது அடிமனம் நமக்கு பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்துகின்றது. நாம் ஆபத்திலிருந்து தப்பித்துக்கொள்ள ஓடுகிறோம். ஆனால் பத்து அடி உயர சுவர் ஒன்று நம்மை மறித்து நிற்கிறது. நாம் இதுவரை நமது வாழ்நாளில் ஐந்து அடி சுவரில் கூட ஏறி பழகியதில்லை. ஆனால் ஆபத்து காலத்தில் நமது ஆழ்மனம் அதீதமான சக்தியுடன் உதவி செய்திடும் காரணத்தினால் பத்து அடி உயர சுவரையும் தாண்டி குதித்து தப்பியோடும் வல்லமை நமக்கு ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் இத்தகைய அதீதமான ஆற்றல்களை வெளிப்படுத்தும் தருணம் எப்போதும் ஏற்படுவதில்லை. பல விஞ்ஞானிகள் தங்கள் கண்டுபிடிப்புகளில் தடங்கல் ஏற்பட்டு தீர்வு காண முடியாமல் தவிக்கும் போதெல்லாம் தங்கள் கனவுகளின் மூலம் சில தீர்வுகளை கண்டுள்ளதாக கூறியிருக்கிறார்கள். அவையெல்லாம் இந்த ஆழ்மனதின் செயல்பாடுகளே. இந்த ஆழ்மனம் ஓர் ரகசிய அமைவாக நமது மனதினுள் இடம்பெற்றிருந்த போதிலும் அதை செயல்பட வைக்கும் ஆன்மீக, யோக, தியான பயிற்சிகள் பல உள்ளன. அந்த பயிற்சிகள் மூலம் இந்த ஆழ்மனதை இயக்கி சிலர் அரிய பெரிய சக்திகளை பெற்றுள்ளனர். அஷ்டமா சித்துக்களையும் அதீதமான அனுபவங்களையும் ஒருவர் இதன் மூலம் பெற முடியும். அது எவ்வாறாயினும் அனைத்தும் உணர்மனதின் எல்லைக்குள்ளேயே செயல்பட்டாக வேண்டும். உணர்வு, அதாவது கான்சியஸ்னஸ் என்றால் என்ன என்பதை நாம் ஏற்கனவே உணர்மனம், அதாவது கான்சியஸ் மைண்ட் என்ற பெயரில் பார்த்துவிட்டோம். இருந்தாலும் அதனை இன்னும் சற்று ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வோம். உணர்வு என்றால் என்ன? உணர்வு வேறு, உணர்மனம் வேறு அல்ல. ஒரே தன்மையை இரு வேறு பெயர்களில் அழைக்கிறோம். எவற்றையெல்லாம் நாம் வெளிப்படையாக உணர்ந்து அனுபவிக்கின்றோமோ அதுவே உணர்வு அல்லது உணர்மனம். நாம் ஓர் இன்பத்தை அறிகிறோம், அதுபோல் துன்பத்தையும் அறிகிறோம். இவற்றை நாம் அனுபவித்து அறிகிறோம். இப்படி உணர்ந்து அறிவதை உணர்வு என நாம் குறிப்பிடுகிறோம். உணர்வை உடல் உணர்வு, மன உணர்வு என இரண்டு வகையாக பிரிக்கலாம். உடலால் உணர்வது ஒன்று, உள்ளத்தால் உணர்வது மற்றொன்று. அப்படியென்றால் நாம் நமது கையினால் நெருப்பை தொட்டு விடுகிறோம், சுட்டு விடுகின்றது, வலியை உணர்கிறோம். உடல் உறுப்பினால் உணரப்படும் வலியுணர்வு இது. இந்த உணர்வை உடல் உணர்வு என்று வகைப்படுத்தலாம். நமது தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த நஷ்டம் நமக்கு துயரத்தை ஏற்படுத்துகிறது. இதனை நாம் நமது மனதினால் அனுபவித்து அறிகிறோம். மனதினால் அனுபவித்து உணரும் இந்த உணர்வை மன உணர்வு என வகைப்படுத்தலாம். நமது உடல் சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் அனைத்தும் உடல் உணர்வை ஏற்படுத்துகின்றன. நம்முடைய மனோ இயல்பு சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் அனைத்தும் மன உணர்வை ஏற்படுத்துகின்றன. இந்நிலையில் நாம் நமது ஆய்வை சற்று வேறு கோணத்திற்கு மாற்றிக்கொள்வோமாக. நாம் ஏற்கனவே கேட்ட அதே கேள்வியை தான் இங்கு மீண்டும் கேட்க வேண்டியுள்ளது. நமது அடிமனதை நம்மால் உணர முடியுமா? நமது உணர்மனதை நாம் உணர்கின்றோம். அதுபோல் நமது அடிமனதை உணர்தல் சாத்தியமா? நமது அடிமனதை நேரடியாக உணர்தல் சாத்தியமன்று என்பதையும், அதுபோலவே நம்முடைய ஆழ்மனதையும் நேரடியாக உணர்தல் சாத்தியமன்று என்பதையும் நாம் ஏற்கனவே பார்த்துவிட்டோம். இங்கு நாம் மீண்டும் எண்ணி பார்க்க வேண்டிய ஒரே செய்தி என்னவென்றால், நம்மால் உணரக்கூடியது உணர்மனம் ஒன்றை மட்டுமே. அந்த உணர்மனமானது நமது அடிமனதினால் உருவாக்கப்பட்டிருக்கலாம் அல்லது ஆழ்மனதால் உருவாக்கப்பட்டிருக்கலாம். அது எதனால் உருவாக்கப்பட்டுள்ளது என்பது முக்கியமன்று. உணர்மனதை தவிர அதன் ஆதார நிலைகளை நம்மால் நேரடியாக அறிந்திட முடியாது என்ற உண்மையை மட்டும் நாம் கருத்தில் கொண்டால் போதும். இனி நாம் உணர்வு என்றால் என்ன என்ற பழைய ஆய்வை மீண்டும் தொடர்வோம். நமது உணர்வை நாம் உடல் உணர்வு, மன உணர்வு என இரு வகையாக பிரித்து கொண்டோம். உடல் உணர்வு என்பது உடல் உறுப்புகளால் உணர்ந்து அறிவதே என்றும், மன உணர்வு என்பது மனதினால் மட்டும் உணர்ந்து அறிவது என்றும் அதனை விளங்கிக் கொண்டோம். அதில் மன உணர்வு என்றால் என்னவென்பதை இன்னும் சற்று ஆய்ந்திடுவோம். துயரம் என்பது மனதால் அனுபவிக்கப்படும் ஒரு மன அனுபவம். அதேபோல் மகிழ்வு என்பதும் மனதால் அனுபவிக்கப்படும் ஒரு மன அனுபவம். இது போன்றே விருப்பு, வெறுப்பு, பயம், கோபம், ஆசை, அன்பு போன்ற உணர்வுகளையும் நாம் நம்முடைய மன அனுபவமாகவே உணர்ந்து அறிகின்றோம். இந்த உணர்வுகளின் தன்மைதான் என்ன? இவற்றை நாம் எந்த புலன்களின் மூலம் உணர்ந்தறிகிறோம்? அதாவது நாம் நமது உடல் உணர்வுகளையெல்லாம் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்பொறிகள் மூலம் உணர்ந்தறிகிறோம். நமது மன உணர்வுகளை அறிந்திடும் விசேஷ தன்மையுள்ள பொறி, புலன் ஏதும் உண்டா? எவ்வாறு நாம் அவற்றை அறிந்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய துயரத்தை நாம் நம்முடைய மனவேதனை என்று குறிப்பிடுகின்றோம். அந்த வலியை நாம் அனுபவிக்கும் காரணத்தினாலேயே அதனை வேதனை என்று குறிப்பிடுகின்றோம். அந்த வேதனையை நாம் நமக்குள் எந்த பகுதியில் அனுபவிக்கிறோம்? மனதினுள் அனுபவிக்கிறோம் என்றால் அந்த மனது நமக்குள் எங்கே இருக்கிறது? நமது துயரங்கள் அனைத்தும் நமது நரம்பு மண்டலங்களிலும் நமது உடலின் உள்ளுறுப்புகளிலும் ஓர் ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. அந்த ரசாயன மாற்றத்தின் மூலமாகவே துயரத்தினால் ஏற்படும் மனவேதனையை நாம் உணர்கின்றோம். இப்படியே நமது பயம், கோபம் ஆகியவையும் நமது நரம்பு மண்டலத்தில் ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன.
இந்த ரசாயன மாற்றத்தின் மூலமாகவே நாம் நமது மன உணர்வுகளையும் அறிகின்றோம். இதை போன்றே நமது அன்பு, ஆசை, விருப்பு, வெறுப்பு, காமம், பொறாமை போன்ற மன உணர்வுகளும் அவற்றிற்கு ஏற்ற முறையில் நமது உடலில் ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. அவற்றின் மூலமாகவே நாம் அந்த மன உணர்வுகளை அறிகின்றோம். நமது மன அனுபவங்களுக்கு ஏற்ற வகையில் அவை ஏற்படுத்தும் ரசாயன மாற்றங்களிலும் வேறுபாடுகள் உள்ளன. மொத்தத்தில் நமது மன அனுபவங்கள் அனைத்தும் உடல் உணர்வாகவே தம்மை வெளிப்படுத்திக் கொள்ளுகின்றன. மன அனுபவம், மன உணர்வு என்று அதனை நாம் வகைப்படுத்தி கொண்டாலும் அடிப்படையில் நமது மன உணர்வுகள் அனைத்தும் உடல் உணர்வுகளே. நமது உடலில் ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தி உடல் உணர்வாக வெளிப்படாத மன உணர்வுகள் மன உணர்வுகளே அல்ல. எதையாவது ஒன்றை நாம் நமது மன உணர்வு என்று கூறுவோமேயானால் அது தன்னை நமது உடல் உணர்வாக மட்டுமே வெளிப்படுத்தியாக வேண்டும். எனவே நமது உடல் உணர்வுக்கும் மன உணர்வுக்கும் இடையில் அடிப்படை வேறுபாடு எதுவும் கிடையாது. நமது அனைத்து உணர்வுகளும் உடல் உணர்வுகளே. ஆகவே நமது உணர்மனம் என்பது நமது உடல் உணர்வே. நமது அணு அடிமனதையும் ஆழ்மனதையும் நேரடியாக உணர்ந்தறிய முடியாது என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். அவற்றையும் நாம் இத்தகைய உடல் உணர்வாக மட்டுமே உணர்ந்தறிய முடியும். ஆகவே நமது உணர்வுகள் அனைத்தும் உடல் உணர்வுகளே. ஆன்மீக உலகில் அதீதமான சில உணர்வுகளும் அனுபவங்களும் கூறப்படுகின்றன. அவையும் கூட நமது உடல் உணர்வுகளாகவே உணர்ந்தறியப்படுகின்றன. எதையாவது உணர்ந்திட வேண்டுமானால் அதனை நாம் நமது உடல் உணர்வினால் மட்டுமே உணர்ந்திட முடியும். எதையாவது அடையாளம் கண்டு புரிந்து கொள்வது மட்டுமே மனதின் வேலை. மனதால் புரிந்து கொள்கிறோம், உடலால் உணர்கிறோம். இந்நிலையில் இந்த உணர்வுகளுக்கும் ஞான நிலைக்கும் உள்ள தொடர்பு என்ன? ஞான நிலை என்பது ஓர் உடல் உணர்வா? ஆன்மீக உலகில் எத்தனையோ விதமான யோக சாதனைகளும் தியான முறைகளும் உள்ளன. அவற்றை நாம் முறையாக பழகி வரும்போது நமது ஆழ்மனதின் தொடர்பு ஏற்பட்டு அதீதமான பல அனுபவங்கள் நமக்கு ஏற்படுகின்றன. அத்தகைய அனுபவங்களை சராசரி மனிதர்களால் எட்ட முடியாது. ஆன்மீக சாதகர்களால் மட்டுமே அத்தகைய அதீதமான ஆனந்தமயமான உணர்வுகளை அனுபவித்து அறிய முடியும். ஆத்ம சாதனைகளின் தரத்துக்கு ஏற்ப பல விதமான அனுபவங்கள் நமக்கு ஏற்படும். ஆன்மீக உலகில் அத்தகைய அனுபவங்கள் பல உள்ளன. ஆனால் அவை அனைத்துமே உடல் உணர்வுகளே. ஆன்மீக அனுபவங்கள் என அவைகளுக்கு முத்திரை குத்தப்பட்டாலும் அவையும் உடல் உணர்வுகளே. ஆகவே அந்த உணர்வுகள் அனைத்தும் தோன்றுவதும் மறைவதுமாக உள்ளன. எவ்வளவு உன்னதமான அனுபவமாக இருந்தாலும் சரி, அவை சில மணி நேரங்களிலோ சில நாட்களிலோ மறைந்துதான் ஆக வேண்டும். நிரந்தர அனுபவம் என்று எதுவுமே இருக்க முடியாது. ஆயினும் அத்தகைய உன்னதமான ஆன்மீக அனுபவம் ஒருவருக்கு ஏற்படும் போது ஒருவர் தனது மனக்கவலைகள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு விடுகிறார். அந்த ஆனந்த அனுபவத்தின் தாக்கத்தில் இருக்கும் அவர் அளப்பரிய உற்சாகத்துடனும் உயிரோட்டமான சுறுசுறுப்புடனும் கூட காணப்படலாம்.
இந்த ஆனந்த நிலை நிரந்தரமாக நீடிப்பதாயின் அதுதான் ஞான நிலை, அதுதான் உன்னத நிலை, அதுதான் மெய்ஞான நிலை. இப்படித்தான் ஒருவருக்கு எண்ண தோன்றும். ஏனெனில் நாம் அத்தகைய அனுபவத்தில் இருக்கும்போது நாம் அன்புமயமாகி விடுவோம். எவரையும் வெறுக்க தோன்றாது. நமது உணர்வுகள் அனைத்தும் ஆனந்த அனுபவமாகவே இருக்கும். சலிப்பு என்பதே நமக்கு ஏற்படாது. இத்தகைய அனுபவம் நமக்கு மிகவும் அசாதாரணமாக தோன்றுவதால் இதுதான் ஞான நிலையோ என்று நமக்கு எண்ண தோன்றும். ஏனெனில் இந்த அனுபவங்களின் தரம் அத்தனை சிறப்பானது. சராசரி மனிதர்களால் அடைய முடியாதது. ஆன்மீக சாதனைகளால் மட்டுமே அடையக்கூடியது. ஆகவே இதுவே உன்னத நிலை என்று ஒருவர் முடிவு கட்டுவாரேயானால் அதுவும் ஒரு வகையில் நியாயமானதே. ஆனால் ஞான நிலை என்பது இதுவன்று. ஞான நிலை என்பது இத்தகையதோர் அனுபவம் அன்று. ஞானம் வேறு, அனுபவம் வேறு. அனுபவங்கள் அனைத்தும் மறைந்துதான் தீர வேண்டும். ஆனால் ஞானம் அப்படியன்று. அது வந்தால் வந்ததுதான், என்றென்றும் மறைந்திடாது. அனுபவங்களை அனுபவிக்கும் கருவியாக நமது உடல் அமைந்துள்ளது. நமது உடல் ஓர் அற்புதமான கருவி. அதன் இயக்கம் விஞ்ஞானபூர்வமானது. ஆன்மீக அனுபவங்களாயினும் சரி, சாதா சாதாரண உலகியல் அனுபவங்களாயினும் சரி, நமது உடலானது உடலியல் விஞ்ஞான முறைப்படியே செயல்படுகிறது. விஞ்ஞான விதிமுறைகளின்படியே செயல்படுகிறது. நமது ஆன்மீக அனுபவங்கள் யாவும் அவை மிக உன்னதமானவைகளாக இருந்தாலும் கூட உடல் உணர்வே என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். அந்த ஆன்மீக அனுபவங்களின் போக்கு எப்படி அமைந்துள்ளது என்பதை கவனித்திருக்கின்றீர்களா? நாம் ஆன்மீக சாதனைகளில் ஈடுபடும் போது ஆரம்ப கட்டத்திலேயே மிக சுலபமாக சில அற்புதமான ஆன்மீக அனுபவங்கள் நமக்கு ஏற்பட்டுவிடும். ஆனால் அதே அனுபவத்தை மீண்டும் பெற்றிடுவது என்பது அவ்வளவு சுலபமாக இருக்காது. நான் உங்களுடைய வீட்டு முகவரியை தெரிந்து கொண்டு பலரிடமும் விசாரித்து உங்கள் வீட்டை கண்டுபிடிக்கிறேன். ஒரு தடவை உங்கள் வீட்டை தெரிந்து கொண்ட பிறகு மீண்டும் உங்கள் வீட்டுக்கு நான் வருவது மிகவும் சுலபம். எவரிடமும் விசாரிக்காமல் மிக சுலபமாக வந்துவிட முடியும். ஏனெனில் உங்கள் வீடும் அதன் வழியும் எனக்கு நேரடியாகவே தெரிந்துவிட்டது. ஆன்மீக அனுபவங்களை பொறுத்தவரையில் அதன் நடைமுறை மிக வேறுபட்டது. ஆன்மீக அனுஷ்டானங்களை பற்றியும் அதன் நடைமுறைகளை பற்றியும் தெளிவாக தெரிந்திராத ஆரம்ப கட்டத்திலேயே அற்புதமான அனுபவங்கள் எல்லாம் மிக எளிதாக ஏற்பட்டுவிடும். ஆனால் அவற்றை மீண்டும் பெற்றிட நாம் மிகவும் சிரமப்பட்டாக வேண்டும். அப்படியே சிரமப்பட்டாலும் கூட மீண்டும் பெற்றிடும் அனுபவத்தின் தரம் ஆரம்ப கட்டத்தில் பெற்ற அனுபவத்தை போன்று இருக்காது. ஏன் அப்படி? எதையாவது ஒன்றை செய்து முடிப்பதாயின் முதலாவது தடவையை விட அடுத்தடுத்த முயற்சிகள் மிகவும் எளிதாகத்தானே இருக்க வேண்டும். ஏன் இங்கே அப்படி இல்லை? பெற்ற அனுபவத்தை மீண்டும் பெறுவதற்கே நாம் படாத பாடு படும்போது அத்தகைய அதீத அனுபவங்கள் நம்மிடம் நிரந்தரமாக தங்கிவிட வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம்.
நிரந்தர அனுபவத்தை அடைவது சாத்தியம் என்ற தவறான கற்பனை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இத்தகைய அதீதமான அனுபவங்களை நிரந்தரமாக அடைந்திடுவதே ஞான நிலை என்ற ஒரு கருத்தை வைத்திருப்பதும் கூட இந்த ஆசைக்கு காரணமாக அமைந்துள்ளது. நமது உடலானது ஒரு கருவியே. அதன் அனுபவங்களுக்கு ஓர் எல்லை உண்டு. அதனை மீறி அதனால் அனுபவத்தை அனுபவிப்பதோ அனுபவத்தை தாங்கிக் கொள்வதோ சாத்தியமன்று. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று நாம் கேள்விப்பட்டதில்லையா? அனுபவங்களை தாங்கும் திறனுக்கு ஓர் எல்லை உண்டு. எல்லையை மீறும்போது எதிர்விளைவு ஏற்படுவது தவிர்க்க முடியாதது. ஆன்மீக அனுபவங்களை வலுக்கட்டாயமாக அளவுக்கு அதிகமாக நமது உடலின் மீது சுமத்தும் போது அவை நமது உடலை சிதைத்து விடுகின்றன. நம் உடலானது ஒவ்வொரு கணந்தோறும் புதிய புதிய உணர்வுகளை உணர்ந்தறியும் வகையில் படைக்கப்பட்டுள்ளது. நாம் கசப்பு ருசியுள்ள ஒன்றை சாப்பிட நேர்ந்தால் அதன் சுவை நமது நாக்கில் அப்படியே தங்கிவிடக்கூடாது. அதுபோல் இனிப்பு சாப்பிட நேர்ந்தால் அந்த சுவையுணர்வும் அப்படியே தங்கிவிடக்கூடாது. அது மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் ஆரோக்கியமான புலன் நுகர்ச்சியாகும். நமது புலன்கள் ஆரோக்கியமாக உள்ளன என்பதற்கு அடையாளமாகும். நமது உடல் அனுபவங்கள் அனைத்தும் இதை போன்று அமைவதுதான் ஆரோக்கியமானது. நமது உடலை நல்ல அனுபவம் என்ற பெயரில் ஏதோ ஓர் அனுபவத்தோடு நின்றிட நிர்பந்தப்படுத்தும் போது அந்த உடல் அதன் ஆரோக்கியத்தை இழந்து விடுகின்றது. இதன் காரணமாகவே நமது உடலானது அளவுக்கு அதிகமான ஆனந்த உணர்வுகளை ஏற்க மறுக்கின்றது. எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையிலேயே ஒரே அனுபவத்தை மீண்டும் அனுபவித்திட தாமதத்தையும் தடங்களையும் நமது உடலே ஏற்படுத்துகின்றன. நமது உடலை ஆரோக்கியமாக வைத்திடும் சில விசேஷமான பயிற்சிகள் உள்ளன என்பது வேறு செய்தி. ஆயினும் நமது உடலின் இயற்கை அமைப்பு ஓர் எல்லைக்குட்பட்டதே. அந்த எல்லைக்குட்பட்ட நிலையில் ஆன்மீக அனுபவங்கள் யாவும் மனதுக்கும் உடலுக்கும் நல்ல பலன்களையே கொடுக்கும். அந்த அனுபவங்களை நிரந்தரமாக எதிர்பார்ப்பது என்பது அழிவுக்கு ஆசைப்படுவதேயாகும். ஆன்மீக சாதகர்களில் பெரும்பாலோர் நிரந்தர அதீதமான ஆனந்த அனுபவமே ஞான நிலை என்ற தவறான கருத்துடன் அதற்காக முயன்று வருகின்றனர். அதன் காரணமாகவே ஞானமடைவதில் அவர்களுக்கு காலதாமதம் ஏற்படுகின்றது. அனுபவங்கள் அனைத்தும் உடல் ரீதியானவைகளே என்பதையும், அனுபவமும் உடல் உணர்வும் வேறு வேறன்று என்பதையும், உடல் அனுபவம் எதுவும் நிரந்தரமாக இருப்பதற்கு சாத்தியமே இல்லை என்பதையும், ஞான நிலை என்பது ஓர் அனுபவம் சார்ந்ததன்று என்பதையும், ஞான நிலையை ஓர் அனுபவமாக எதிர்நோக்கக்கூடாது என்பதையும் விளங்கிக் கொள்ளுதலே ஞானம் என்றால் என்ன என்பதை விளங்கிக் கொள்வதன் முதற்படியாகும். இதுதான் ஸ்ரீ பகவத் அய்யா அவர்கள் எழுதிய எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது என்ற புத்தகத்தில் உள்ள இரண்டாவது சாப்டரில் உள்ள தகவல்கள். இதை மீண்டும் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்ளுங்கள். இது புரியவில்லை எனில் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து தெளிவு பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் மூன்றாவது சாப்டரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.